நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு வழக்கு வருகிறது. என்னன்னா, இந்த பக்கத்து வீட்டுல ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா நிறைய தொழுவாங்க. அதாவது ஃபர்லு மட்டும் இல்லாம, அதாவது கடமையான தொழுகை மட்டும் இல்லாம உபரியான வணக்கங்கள் நிறைய தர்மம் செய்வாங்க. 100 ரூபா கேட்டா 200 ரூபா கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப தாராள தன்மையாக வணக்க வழிபாடுகளிலே அப்படியே மூழ்கி போனவங்க அந்த அம்மா. ஆனா அதே நேரத்துல யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்க வாயை கொடுத்தாங்கன்னா அவ்வளவுதான் போச்சு, அப்படி கடிச்சு கொதறிடுவாங்க. ரொம்ப ரொம்ப மோசமா, ரொம்ப இழிவா, மட்டமா பேசி தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கறாங்க, இந்த பெண்ணை பத்தி உங்க கருத்து என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவள் நரகவாசி அப்படிங்கிறாங்க. இவ்வளவு ஒரு கடினமான வார்த்தை. இத்தனைக்கு அந்த அம்மா தொழுவுது, நோன்பு வைக்குது, ஜிக்ர் பண்ணுது, குர்ஆன் ஓதுது, எல்லா விதமான வணக்க வழிபாடுகளும் பண்ணுது. ஆனா பேச்சு சுத்தம் இல்லை, நாக்கு சுத்தம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனோட இங்கிதமா பழக தெரியல. இன்னொரு பெண்மணியை பத்தி சொல்லப்பட்டது. இறை தூதர் அவர்களே, இந்த பெண் இருக்கிறாங்க, இவங்க வந்து ஒரு நல்ல முஸ்லீம், கடமையான தொழுகையை தொழுவாங்க, கடமையான நோன்பு வைப்பாங்க, என்ன அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள்லாம் செய்வாங்க. ஆனா யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்த மாட்டார்கள், ரொம்ப கண்ணியமான முறையில, ரொம்ப இதமான முறையில பேசுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவள் அந்த அம்மா சொர்க்கவாசி அப்படிங்கிறாங்க. ஆக சகோதர சகோதரிகளே, இவ்வளவு பெரிய முக்கியம் பாருங்க. ஆக நம்முடைய தொழுகை, நோன்பு, இந்த வணக்கங்கள்லாம் என்னன்னா, நம்மளை வந்து பண்பட்ட மனிதராக உருவாக்க வேண்டும், பண்பட்ட நாகரிகமானவர்களாக நம்மை உருவாக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த இவ்வளவு பயிற்சி.